Lord. இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவருடைய சமூகத்திலே கூடியிருக்கிறோம். எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பெலனாய் இருக்கிறது. Praise the Lord. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? பக்கத்துல ஆளை பார்த்து சந்தோஷமா இருக்கிறீங்களா? Praise the Lord. வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கலாம்.
அவர்களை ஒடுக்கும்படி
அவர்களை ஒடுக்கும்படி
ஒருவருக்கும் இடம் கொடாமல்,
அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம்
அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு,
ராஜாக்களை கடிந்து கொண்டு
நான் அபிஷேகம் பண்ணினவர்களை
நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும்
நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு
என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு
தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார்.
தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். Praise the Lord. இன்றைக்கு தலைப்பு, ஒடுக்கப்படுகிற இடத்திலிருந்து கர்த்தர் உன்னை உயர்த்துவார். Praise the Lord. அவர்கள் ஒடுக்கும்படி அவர் ஒருவருக்கும் அவர் என்ன செய்யல, இடம் கொடுக்க மாட்டாரு. Praise the Lord. Praise the Lord. அவர்கள் ஒடுக்கப்படுகிற இடத்திலிருந்து உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை உயர்த்துவார். Praise the Lord. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான ஒடுக்கமான சூழ்நிலையிலே இன்றைக்கு இங்க நீங்க இருக்கலாம். Praise the Lord. Praise the Lord. எத்தனை பேர் ஒடுக்கமான ஒரு சூழ்நிலையிலே, நெருக்கமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் இருதயத்தின் வேதனைகளை, உங்கள் இருதயத்தின் அங்கலாய்ப்புகளை எல்லாம் கர்த்தர் அறிவார். Praise the Lord. நீங்கள் எந்த இடத்தில் இன்றைக்கு ஒடுக்கப்படுகிறீர்களோ அதே இடத்தில் தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்துவார். Praise the Lord. இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் அவர் என்ன செய்யலையா, இடம் கொடுக்க மாட்டாரு. Praise the Lord. இன்றைக்கு ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையிலே காணப்படலாம். நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படலாம். ஆனாலும் கூட உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஒடுக்கும்படிக்கு ஒருவருக்கும் இடம் கொடுக்க மாட்டார். Praise the Lord. ஒருவேளை இன்றைக்கு நீங்க மனிதர்களால் ஒடுக்கப்படலாம், உறவுகளால் ஒடுக்கப்படலாம், நீங்கள் நம்பினவர்களால் ஒடுக்கப்படலாம், கடன் பிரச்சனை உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம்.
வியாதிகள் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம், பலவீனங்கள் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். Praise the Lord. பிசாசின் கிரியைகள் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் எந்த ஒடுக்கப்படுகிற இடத்திலே இருந்தாலும் கர்த்தராகிய தேவன் அந்த ஒடுக்கப்படுகிற இடத்திலிருந்து அதே மனிதர்கள் மத்தியிலே, அதே ஜனங்கள் மத்தியிலே நீ எந்த சூழ்நிலையில் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டு காணப்படுகிறாயோ அதே இடத்திலே உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை உயர்த்துவார். Praise the Lord. நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க. Praise the Lord. Praise the Lord. நீங்கள் பயப்படாமல் கலங்காமலும் இருங்கள். நீங்கள் ஒடுக்கப்படுகிற இடத்திலே உன்னை தேவனாகிய கர்த்தர் உயர்த்துவார். Praise the Lord. Praise the Lord. மனிதர்களால் இன்றைக்கு நீங்கள் ஒடுக்கப்பட்டு வந்திருக்கலாம், உறவுகளால் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் நம்பினவர்களால் இன்றைக்கு ஒடுக்கப்படலாம். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை நாளுக்கு நாள் உங்களை ஒவ்வொரு நாளும் ஒடுக்கி கொண்டிருக்கலாம். உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி, பலவீனங்கள் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். பிசாசு உங்களை ஒடுக்க நினைக்கலாம். ஆனால் உன் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ எந்த இடத்திலே ஒடுக்கப்படுகிறாயோ அதே இடத்திலே உன்னை உயர்த்துவார். ஏனென்றால் ஒடுக்கப்படுகிற ஒருவருக்கும் தேவன் என்ன செய்வது கிடையாது, இடம் கொடுப்பது கிடையாது. Praise the Lord. நீ எந்த இடத்திலே இன்றைக்கு, எந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு நீ ஒடுக்கப்படுகிறாய், அந்த இடத்தில் அந்த சூழ்நிலையிலிருந்து உன் தேவனாகிய கர்த்தர் அந்த ஒடுக்கத்திலிருந்து உன்னை எடுத்து அதே இடத்திலே உனக்கு ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை தேவன் கொடுப்பார். Praise the Lord. Praise the Lord. ஒருவேளை உங்க வாழ்க்கையில நிறைய ஒடுக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் நினைக்கலாம், தேவன் ஏன் என்னை ஒடுக்கி கொண்டிருக்கிறார், ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, ஏன் எனக்கு இவ்வளவு போராட்டம், ஏன் எனக்கு இவ்வளவு பாடுகள், இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள், பாடுகளிலே ஏன் தேவன் என்னை நடத்த வேண்டும், நான் ஒவ்வொரு நாளும் ஒடுக்கப்பட்டு காணப்படுகிறேனே, என்னை மனிதர்கள் ஒடுக்குகிறார்களே, நான் நம்பினவர்கள் ஒடுக்குகிறார்களே, பண பிரச்சனை என்னை ஒடுக்கி கொண்டிருக்கிறதே, கடன் பிரச்சனை என்னை ஒடுக்கி கொண்டிருக்கிறதே, வியாதி என்னை ஒடுக்கி கொண்டிருக்கிறதே, பலவீனம் என் சரீரத்தை ஒடுக்கி கொண்டிருக்கிறதே, ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு நான் ஒடுக்கப்படுகிறேனே, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நான் ஒடுக்கப்பட்டு காணப்படுகிறேனே, தேவன் ஏன் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதிக்க வேண்டும் என்று கூட உங்கள் உள்ளத்திலே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒருவரையும் தேவன் ஒடுக்காதவர். நாம் இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலே ஒடுக்கப்படுகிறோமோ அந்த சூழ்நிலையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன் நாம் ஒடுக்கப்படுகிறோம்? தேவன் ஒருவரையும் ஒடுக்குவது கிடையாது. தேவன் ஒருவருக்கும் பிரச்சனைகளை கொடுக்கிறதற்காக தேவன் உன்னை தெரிந்து கொள்ளவில்லை. Praise the Lord.
Praise the Lord. ஒடுக்கப்பட்ட இருந்த இடத்திலே இருந்துதான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதினாலே கர்த்தர் நமக்கு ஒரு உயர்வை கொடுக்க தான் கர்த்தர் தெரிந்து கொண்டாரே தவிர ஒடுக்கப்பட்டு அதே பிரச்சனையிலே, அதே போராட்டத்திலே, அதே சூழ்நிலையிலே வாழ்வதற்காக உன்னை கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. Praise the Lord. Praise the Lord. ஒருவேளை இன்றைக்கு நீ தேவனுடைய பிள்ளையாய் இருக்கலாம், தேவனை விசுவாசிக்கலாம், அவரை நம்பி இருக்கலாம். இருந்த பொழுதும் எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒடுக்கமான ஒரு சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலை ஏன் எனக்கு ஏற்படுகிறது, ஏன் என்னை தேவன் ஒடுக்கி கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். நம்மிடத்திலே குறைகள், குற்றங்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்கள் இருக்கும் என்றால் அந்த சூழ்நிலைகள், அந்த பிரச்சனைகள் உங்களை ஒடுக்குமே தவிர தேவன் உங்களை ஒரு நாளும் ஒடுக்குகிறவர் அல்ல. Praise the Lord. பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, தேவன் உன்னை ஒடுக்க மாட்டார். ஒருவேளை நீ இன்றைக்கு ஒடுக்கப்பட்டு வந்திருக்கலாம், ஒடுக்கமான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு வந்திருக்கலாம். கர்த்தர் அந்த ஒடுக்கமான சூழ்நிலையிலிருந்து உன்னை எடுத்து உனக்கு ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை கொடுக்கும்படியாக தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். Praise the Lord.